11வது வசனத்திலே இருந்து வாசியுங்கள்.
அப்பொழுது அவர்கள் சோதோமிலும் கொமோராவிலும் உள்ள பொருள்கள் எல்லாவற்றையும் போஜன பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். ஆபிராமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமிலே குடியிருந்தபடியால் அவனையும் அவன் பொருள்களையும் கொண்டு போய்விட்டார்கள்.
ஓகே, இப்போ இந்த இன்றைய செய்தியின் விஷயத்தை படிப்பதற்கு முன்பதாக இப்பொழுது வாசித்த அந்த இரண்டு வசனங்களில் இருக்கின்ற ஒரு சத்தியத்தை நாம் அறிந்திருக்கிற சத்தியம்தான், ஆனால் ஒரு விசை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். என்னவென்றால், அனாவசியமாக லோத்து ஒரு பிரச்சனைக்குள்ளே அகப்படுகிறார். அந்த பிரச்சனைக்கும் லோத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. லோத்து போய் அந்த சோதோமிலே சும்மா வாழ்ந்தார். அவர் ஒன்றும் சோதோமியனாக மாறவும் இல்லை, அவர் ஒன்றும் அந்த தேசத்து பிரஜையாக தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்ளவில்லை, அல்லது அவர்களோடு சேர்ந்து கொண்டு வந்த எதிரிகளோடு யுத்தம் செய்யவில்லை. இவர் பாட்டுக்கு தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருந்தவர். ஆனால் சோதோம் கொமோராவை தாக்க வந்தவர்கள் அங்கிருந்த லோத்தையும் பிடித்துக் கொண்டு போனார்கள். லோத்தை என்றால் லோத்து, மனைவி, பிள்ளைகள், ரெண்டு மகள்மார் எல்லாரையுமே பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். இப்போ இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் கிறிஸ்தவர்களாய் இருந்து கொண்டு யார் யாரோடு சகவாசம் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதில் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். அதற்காக நாம் கிறிஸ்தவர் அல்லாதவர்களோடு சகவாசம் வைக்க கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அளவோடு கவனமாய் நம்முடைய சகவாசங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவரை அறியாதவர்கள் என்ன என்ன பாவங்கள் செய்கிறார்களோ நமக்கு தெரியாது. என்ன என்ன அசுத்தங்கள் அவர்களுடைய வாழ்க்கைகள் இருக்கின்றனவோ நமக்கு தெரியாது. அவற்றில் எத்தனை தொற்று அசுத்தங்களோ தெரியாது. தொற்று என்று சொல்லும் பொழுது அது வியாதியாய் மாத்திரம் இருக்க தேவையில்லை, சில கெட்ட பழக்க வழக்கங்களாய் கூட இருக்கலாம். சில பேரோடு கூடுதலாய் நாம் பழகும் போது, ஒட்டி உறவாடும் போது அவர்களுடைய சில கெட்ட பழக்க வழக்கங்கள் நம்மையும் ஒட்டி கொள்ளுகின்றன. அவர்களுடைய கோட்பாடுகள், கொள்கைகள் ஒட்டி கொள்ளுகின்றன. அவர்களுடைய அசுத்தங்கள், அவர்கள் சில நேரம் சில அசுத்தங்களை அசுத்தம் அல்ல என்று நினைக்கும் போது நமக்கும் ஓ உண்மையாய் இருக்குமோ, அது அசுத்தம் இல்லையோ என்று என்ன தோன்றும். இப்போ ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். இப்போ இந்த இடத்துல நிறைய பெரியவர்கள் இருக்கிறீர்கள். ஒரு சில இளம் வாலிபர்களை தவிர நிறைய பெரியவர்கள் இருக்கிறீர்கள். ஒரு 70களிலே, 1970களிலே ஒரு ஆண் ஆணை திருமணம் செய்வது, பெண் பெண்ணை திருமணம் செய்வது என்ற ஒரு பேச்சு வந்திருந்தால் நாம் அதை குறித்து எப்படி சிந்தித்திருப்போம்? பக்க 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 என்று சிரித்திருப்போம். ஏன்? என்ன கல்யாணம் ஆம்பளை ஆம்பளையோடைய, யாரப்பா சொல்றா, பைத்தியமா இல்லையா? பெண் பெண்ணை திருமணம் செய்வதா? ஐயோ, இப்படித்தான் நினைத்திருப்போம். ஆனால் இன்றைக்கு காலம் மாறி போய் உங்களுக்கு தெரியுமா, ஹைகோர்ட்டிலே கூட அந்த விஷயம் மாத்திரம் நான் செய்தியிலே பார்த்தேன். இந்தியாவிலே ஹைகோர்ட் வரை கொண்டு போனார்கள். ஹைகோர்ட் வரை கொண்டு போய், ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ தெரியல, ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ ஏதோ ஒரு, உங்களுக்கு தான் ஏகப்பட்ட கோர்ட் இருக்குதே, ஏதோ ஒரு கோர்ட்டுக்கு கொண்டு போய் இப்படி LGBTQ அந்த சமுதாயத்தினருக்கு தகுதிகள், அதிகாரங்கள், அனுமதிகள் வழங்க வேண்டும் என்று முறையிட்டு அவர்கள் காத்திருந்தார்கள் தீர்ப்பு வரும் வரை. ஏதோ இப்போதைக்கு தீர்ப்பு நமக்கு சாதகமாக வந்திருக்கிறது. ஆனால் 70களிலே இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்று நாம் கேள்விப்பட்டிருந்தால் சிரித்திருப்போம், இதெல்லாம் பொய் என்று நினைத்திருப்போம். ஆனால் இன்றைக்கு இவை சரளமாக உலகத்திலே இயங்கி வருகின்றன. இப்போ எனக்கு தெரிந்த நிறைய கிறிஸ்தவ நண்பர்கள் வெளிநாடுகளிலே வாழுகின்றவர்கள், அமெரிக்காவிலே, ஜெர்மனியிலே, இங்கிலாந்திலே, ஆஸ்திரேலியாவிலே நல்ல வேதம் கற்றவர்கள், நல்ல நல்ல வேதாகம கல்லூரிகளுக்கு போய் வேதம் கற்று ஒழுங்கான அழகான ஊழியம் செய்த பாஸ்டர்மார் என்னுடைய நண்பர்கள் சிலர் இப்பொழுது என்ன சொல்லுகிறார்கள் என்றால், சுரேஷ், அவர்களும் சரிதானே, அவர்கள் சொல்வதிலும் ஒரு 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 விஷயம் இருக்கிறது அல்லவா, அவர்களும் பாவம் தானே, ஆண்டவர் அவ்வளவு கொடூரமானவரா என்று கேட்கின்ற அளவுக்கு இவர்கள் விழுந்து விட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை நான் அவதானித்தால் என்ன நடந்திருக்கிறது, இப்படிப்பட்டவர்களோடு அதிக சகவாசம். உதாரணமாக ஆண் ஆணை திருமணம் செய்யலாம், பெண் பெண்ணை திருமணம் செய்யலாம் என்று நம்புகிற பாஸ்டர்மாரோடு அப்படி நம்பாத பாஸ்டர்மார் நண்பர்களாய் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எதிர்மறையான கருத்துக்கள் இவர்களுக்குள்ளே வந்து இவர்களுக்குள்ளே இருக்கிற நேர்மறையான கருத்துக்களை உடைத்து போடுகின்றன. இப்போ கணிதம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், நேர்மறையும் எதிர்மறையும் இணைந்தால் அது எதிர்மறையிலே முடியும். Plus and minus equals to minus, not plus. அப்போ பிளஸோடு மைனஸ் சேர்ந்தால் அந்த மைனஸ் ஒரு நாளும் பிளஸ் ஆய் மாறாது, ஆனால் அந்த பிளஸ் மைனஸ் ஆய் மாறிவிடும். நாம் தான் பிளஸ். தேவனுடைய மக்கள் நேர்மறையானவர்கள், தேவனை அறியாதவர்கள் எதிர்மறையானவர்கள். எதிர்மறையானவர்களில் நல்லவர்கள் உண்டு, அப்பாவிகள் உண்டு, படித்தவர்கள் உண்டு, வெற்றியான வாழ்க்கை நடத்துகிறவர்கள் உண்டு, சகவாசம் வைக்க தகுதி உடையவர்கள் உண்டு. ஆனால் இந்த காரணங்களுக்காக நேர்மறையான நாம் எதிர்மறையான அவர்களோடு அதிகமாய் சகவாசம் வைத்தால் நம்முடைய நேர்மறையும் அவர்களுடைய எதிர்மறையும் சேர்ந்து இறுதியில் எதிர்மறையை தான் பிறப்பிக்கும் என்பதனை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே உங்களுடைய நண்பர்களை குறித்து கவனமாயிருங்கள். ரட்சிக்கப்படாத உங்களுடைய உறவினர்களை குறித்து கவனமாயிருங்கள். அவர்களை ஒதுக்க வேண்டாம். ஆனால் மிக மிக கவனமாக நீங்கள் அவர்களோடு பழக வேண்டும். லோத்துக்கு என்ன நடந்தது? போய் எதிர்மறையான ஒரு தேசத்திலே குடியிருக்கிறார். இவர் தேவனுடைய மனுஷனாக இருக்கலாம், இவருக்கு ஆபிரகாமின் தேவனை விசுவாசிக்கின்ற விசுவாசம் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு நியாய தீர்ப்பு வரும்போது இவர் அங்கே இருக்கின்றபடினால் இது முதலாவது நியாய தீர்ப்பு. இரண்டாவது நியாய தீர்ப்பு, அக்கினி வந்த பொழுது ஆண்டவர் அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு தேவதூதர்களை அனுப்பினார், அது வேறு. ஆனால் இது ஒரு தேவையில்லாத பிரச்சனை. சோதோம் பிடிபட்டு போகும் பொழுது லோத்துவும் அவருடைய குடும்பமும் கூட பிடிபட்டு போகிறது. புரிகிறதோ?